நியாயத்திற்கு செவி கொடுத்து நீதிக்கு குரல் கொடுக்கிற நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் பதினேழு ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். துதிக்க சங்கீதம் நூத்தி மூன்று ஆறாம் வசனம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அநீதி இழைக்கப்பட்டு அநியாயம் செய்யப்படும் பொழுதும், நம்முடைய உண்மைக்கு தக்கதாக பிறர் நம்மிடத்தில் உண்மையாய் நடந்து கொள்ளாத போதும் நம்முடைய இருதயம் நொறுங்கி போகிறது, நாம் தவிக்கிறோம். அந்த சூழ்நிலையிலெல்லாம் நம்முடைய நீதியை நாம் மனிதர்களிடத்தில் பெற வேண்டும் என்று முயற்சித்ததை விட்டுவிட்டு கர்த்தரே நமக்கான நீதியை நிலைநாட்டுவார் என்றும் நம்முடைய நியாயங்களை விசாரிக்கிறவர் அவரே என்று உணர்ந்தவர்களாய் நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் நாம் கர்த்தருடைய பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே இந்த நாளில் கர்த்தர் நம்முடைய நீதி நியாயங்களை நிலைநாட்ட வேண்டும் என்று அதற்காக நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். மனுஷரிடத்திலிருந்து நமக்கு மறுக்கப்பட்ட நீதியையும் நியாயத்தையும் கர்த்தர் நம்முடைய வாழ்வில் பெற்று தரவும் நிலை நிறுத்தவும் வல்லமை உள்ள தேவனும் உயர்ந்தவரும் நீதி பிரியருமாய் இருக்கின்றபடியால் அந்த தேவனிடத்திலேயே நாம் விண்ணப்பம் செய்ய கடவோம். துதிக்க வேண்டியது மனிதர்கள் நமக்கு மறுத்த நீதியை நம்முடைய வாழ்வில் பெற்றுத்தர வல்ல நல்ல தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்தரித்து உயர்த்தலாம்.